விவசாயம் செய்யும் தெய்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு சந்தோஷமான நாள் தான் சொல்லணும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை பற்றின ஒரு சில முக்கியமான தகவலாம் நான் வீடியோவில் எண்டில் சொல்கிறேன். வாங்க நீ வீடியோக்குள்ளே போகலாம்.
விவசாய மகன் யூடியூப் சேனல்லேருந்து ஆனேடி கார்த்தி. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, விவசாயம் காப்போம் அப்படின்னு யூடியூப் சேனல் வந்து பாண்டிச்சேரி சேர்ந்த மோகன் நடத்திட்டு இருக்காங்க நண்பர். விவசாயம் சார்ந்த அனைத்து பதிவுகளும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க விவசாயம் பண்ணுறத அனுபவங்களை, நாட்டுக்கோழி எப்படி வளர்க்குறாங்க, அனைத்து பதிவுகளையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சேனலில் தற்போது வந்து ஒன் லேக் subscriber வந்திருக்கு. அதுக்கு வந்து அனைவருக்கும், அதுக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். விவசாயமான யூடியூப் சேனல் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அந்த விவசாயம் காப்போம் யூடியூப் சேனல் வந்து ஒன் லேக் subscriber வந்திருக்காங்க. இன்னும் வந்து அது ஒரு டென் மில்லியன் subscriber அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் அனைவருமே இதை வந்து பார்க்கணும், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு விவசாயம் வந்து இப்போ நம்ம அரசாங்கத்தை நம்பிலாம் யாரும் இல்லை. இப்போ விவசாயம் வந்து நம்ம இளைஞர்கள் கையில் எடுத்ததுனால நம்ம என்ன கவர்மெண்ட் அதை கொடுக்கல இதை கொடுக்கல அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம அந்த யூடியூப் சேனல் இது மாதிரி ஒரு மீடியா மூலமாக மக்களுக்கு வந்து விவசாயத்தை எப்படி எளிமையாக பண்ணுறது, எப்படி ஒரு நவீன முறையில் பண்ணுறது அப்படின்னு நம்ம யூடியூப் சேனலில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். விவசாயத்தை காக்கிறதுக்கு நம்ம முழு முயற்சி எடுப்போம். அந்த விவசாயம் விவசாயம் காப்போங்க யூடியூப் சேனல் இந்த அளவுக்கு வந்ததுக்கு, ஒன் ஒன் லேக் subscriber வந்ததுக்கு முழு ஆதரவும் நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் நன்றி, பாராட்டுகள். நான் விவசாய மகன் யூடியூப் சேனல் ஆனேடி கார்த்தி. நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னுடைய பேர் திவின் போல். கேரளாவிலே வயநாடு மாவட்டத்திலே இருக்கிறேன். நான் ஒரு டீச்சர். மோகன்ராஜ் பிரதர், உங்களுடைய விவசாயம் காப்போம் சேனல் ஒரு லட்சம் subscriber ஆகற்காயிருச்சு என்ற வார்த்தை எங்களுக்கு நல்ல ஒரு உணர்ச்சியை உண்டாக்குறது. Because உங்களோட ஓரோ வீடியோயும் எங்களுக்கு വളരെ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எப்படி தீவன செலவை குறைக்கலாம், எப்படி ஒரு கூடு அமைக்கலாம், எப்படி நாட்டுக்கோழிகளை பரிபாலிக்கலாம் என்னுடைய தொடங்கிய வீடியோகள் எல்லாம் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், அதை ஷேர் பண்ணுறோம், பார்க்குறோம். அதிலிருந்து நாங்களுக்கு ஒரு ஒரு டே டு டே ஒரு லெசன்ஸ் லபிக்கிறது. உங்களுடைய எல்லா வீடியோவும் பார்த்துட்டு தான் நான் டெய்லி படிப்பேன். உங்களோட ஓரோ வீடியோயும் உங்களுடைய ஓரோ அமைப்பும் எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உண்டாக்குறது. நான் நான் லீவ் டைமில் தான் இதெல்லாம் பண்ண முடியுது. கோழிகளை, நாட்டுக்கோழிகளை பரிபாலிக்க முடியுது. உங்களுடைய வீடியோ தான் எங்களுடைய என்னுடைய inspiration. I wish you all the very best and God bless you.
வணக்கம் நண்பர்களே, என் பேர் பிரசாந்த். நான் விவசாய நண்பன்கிற யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம விவசாயம் காப்போம் யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் subscriber வந்து ரீச் பண்ணிட்டாங்க. ஸோ என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எம் subscriber வந்து மிக விரைவில் வந்து ரீச் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட சேனல் வந்து நாட்டுக்கோழி வளர்ப்பை பற்றி கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் மேற்பட்ட வீடியோஸ் வந்து விவசாயம் காப்போம் சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் நாட்டுக்கோழி வளர்க்கணும் அப்படின்னு ஆர்வத்தோடு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம் காப்போம்ல இருக்கிற வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்குபேட்டரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. இவரோட சேனல் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணது பார்த்தா அது மட்டும் பார்த்தீங்கன்னா இவரோட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருப்பாரு. ஸோ அவங்களுக்கு வந்து யார் ஃபோன் பண்ணாலும் கண்டிப்பாக அவர் வந்து அட்டன் பண்ணி அவருக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருப்பார். மிக விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இவரோட சேனல் வந்து மேலும் மேலும் வளரணும் என்னோட மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்க இந்த யூடியூப் பிளாட்ஃபார்மில் வந்து டெக் சேனல், என்டர்டைன்மெண்ட் சேனல் தாண்டி இப்போ வந்து விவசாயம் சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பெருமையோட நல்ல உங்கள் ஆதரவோட ஓரளவுக்கு சப்ஸ்கிரைபில் வந்து நிறைய சேனல் வந்து இப்போ நல்ல நிலைமையில போயிட்டு இருக்கு. ஸோ என்னோட சேனலோட லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். என்னோட சேனல் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விவசாயம் காப்போம் சேனலை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதையும் தாண்டி நீங்கள் வந்து பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அறந்தாங்கி பிரபு. நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச தான் வந்திருக்கேன். விவசாயம் காப்போம் சேனலை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சேனலில் நானும் ஒரு ஃபாலோவர் தான். நானும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். நான் மட்டும் கிடையாது, நான் என் ஃபேமிலி, என்னை சுற்றி ஒரு நாற்பது பேர் அந்த சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஃபஸ்ட்டு நூறு சப்ஸ்கிரைபருக்குள்ளே நாங்கள்லாம் வந்துடுவோம். ஆரம்பத்துலேருந்தே இந்த சேனல் நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே தான் வர்றோம். சரி, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, சார் நீங்கள் தானே இந்த சேனல் ஓனர்னு. ஆக்சுவலாக நான் கிடையாது. இதில் உள்ள ஒரு சில வீடியோஸ் மட்டும்தான் என்னோடது. இந்த சேனல் ஓனர் வேறு ஆள். அவர் அவர் நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய இதில் மண்வெட்டியை பிடிச்சி வயக்காட்டில் விவசாயம்லாம் செஞ்சுருப்பார். அவர் தான் அந்த சேனல் ஓனரு. சரி, நிறையா சப்போர்ட் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஆரம்பத்துலேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுருக்கோம். நிறையா விஷயங்களை அவர்கிட்ட ஃபோன் பண்ணி தெரிஞ்சிட்டோம். சரிங்களா? நாங்களும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். சரிங்களா? இந்த இன்குபேட்டர் சேல்ஸ்க்குமே இந்த சேனல் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. சரிங்களா? இந்த இது மட்டும் கிடையாது, இது மாதிரி நிறையா வீடியோ, இது நிறைய விஷயங்களுக்கு அந்த சேனல் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலை பற்றி முக்கியமான விஷயம் சொல்லணும்னு வச்சுங்களேன், இது வந்து வெறும் எப்படி சொல்கிறது, தகவல் மட்டும் சொல்கிறதுக்காக கிடையாது. நிறைய யூஸாக இருக்கும். உங்கள்கிட்ட ஒரு இப்போ த என்ன மாதிரி இப்போ என்கிட்ட மாதிரி உங்கள்கிட்ட ஒரு தரமான பொருள் இருக்குது, இப்போ என்கிட்ட இன்குபேட்டர் இருக்குது, உங்கள்கிட்ட வேறு ஏதாவது ஒரு பொருள் நல்லா இருக்குது, குறைச்ச ரேட்டில் அதனால் உங்களால் மார்க்கெட்டிங் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சேனல் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ எனக்கு இன்குபேட்டருக்கு இந்த சேனல் சப்போர்ட் பண்ணனால நிறையா இன்குபேட்டர் சேல்ஸ் போயிட்டுருக்கு. இது வரைக்கும் கிட்டத்தட்ட அறநூற்றம்பது பக்கம் நான் போயிடுச்சு. சரிங்களா? இன்றைக்குமே ரெகுலராக போயிட்டுருக்கு. டெய்லி அஞ்சு பத்து பாக்ஸ் போயிட்டே தான் இருக்குது. இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வருமானம் வியாபார ரீதியாகவும் இல்லாமல் முழுக்க முழுக்க நமக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு சேனல் தான். அதாவது நமக்கு விவசாயத்தை பற்றி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரே காரணத்துக்காக இந்த சேனல் உருவாக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் நல்லா போய்கிட்டு இருக்கு. எந்த பிரச்சனையும் கிடையாமல் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. புதுசாக புதுசாக subscriber டெய்லி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நானும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். உங்கள் நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலி எல்லாருமே ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். சரிங்களா? எந்த சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் அவங்கள கேட்கலாம், என்னையும் கேட்கலாம். என் நம்பரும் அதில் வரும். சரிங்களா? நீங்கள் அதை என்னையும் கேட்டுக்கலாம். எந்த டவுட் வேணாலும் கேட்டுக்கோங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. தாராளமாக உங்களுக்கு சொல்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். சரிங்களா?
ஸோ நண்பர்களே, தொடர்ந்து விவசாயம் காப்போம் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.
வீடியோவை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. எனக்கு இந்த நாள் என் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான நாள் தான் சொல்லணும். காரணம் என்னென்னா, நம்ம விவசாயம் காப்போம் யூடியூப் சேனல் ஒரு லட்சம் subscriber தாண்டி இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல்லை தொட்டிருக்கு. நம்ம விவசாயம் காப்போம் சேனல் ஸ்டார்ட் பண்ணி பத்து மாதம் பதினஞ்சு நாள் பக்கமாக தான் ஆகுது. அதுக்குள்ளே ஒரு லட்சம்ன்ற மிகப்பெரிய மைல்கல்லை தொட்டுறதுக்கு முழுமையான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும்தான். நீங்கள் என்னுடைய வீடியோக்களை பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணதான் ஒரு முக்கிய காரணம். இன்றைக்கி நீங்கள் இல்லைன்னா நம்ம சேனல் இன்றைக்கி இவ்வளோ பெரிய மிகப்பெரிய மைல்கல்லை எட்டியிருக்காது. நம்ம சேனலை இது வரைக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ இனி வரும் வீடியோக்களுக்கும் நீங்கள் முழுக்க முழுக்க நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். என்னுடைய கடின உழைப்புக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி தான் இந்த ஒரு லட்சம் நண்பர்கள். என்னுடைய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலுடைய வீடியோக்களை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண, அது மட்டும் இல்லாமல் டிஸ்லைக் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் எனது நன்றியை மீண்டும் ஒரு முறை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் பதிவு செய்த ஒவ்வொரு கமெண்ட்டை தான் என்னை அடுத்தடுத்து வீடியோ செய்ய எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருந்தது. இனி வரும் வீடியோ பதிவுகள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள ஒரு வீடியோ பதிவாக தான் இருக்கும். நண்பர் முன்னாடியே சொல்லியிருப்பார், இந்த சேனல் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் உங்களுக்காகனே தொடங்கப்பட்ட ஒரு சேனல் நம்ம விவசாயம் காப்போம் யூடியூப் சேனல். கண்டிப்பாக இனி வரும் அடுத்த வீடியோ பதிவுகள்லாம் உங்களுக்கு பயன்பெறும் வகையில், அதாவது உங்கள் பொருளாதாரத்தை முன்னேற்றும் வகையில் இனி வரும் வீடியோ பதிவுகள்லாம் அமையும். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம சேனலில் நான் மட்டும் தான் வீடியோ பதிவு செஞ்சுருந்தேன். இனி அடுத்து வர வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா நீங்களும் என் கூட சேர்ந்து வீடியோ பதிவு செய்ய போகிறீங்க. அதாவது எப்படின்னா, நிறைய நண்பர்கள் நாட்டுக்கோழி வளர்ப்பாக இருந்தாலும் சரி, அது மாதிரி விவசாயம் சம்மந்தப்பட்ட பொருட்களை விற்பனை செய்தாலும் சரி, விற்பனை வாய்ப்பு ஏற்படுத்துறது மிகப்பெரிய சவாலான விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. என்கிட்டயே நிறைய பேர் கால் பண்ணி விற்பனை வாய்ப்பை எப்படி அதிகப்படுத்தணும்னு கேட்டிருந்தீங்க. இனி யாரும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விற்பனை வாய்ப்பை ஏற்படுத்துறதுக்கு நம்ம விவசாயம் காப்போம் யூடியூப் சேனல் இருக்குது. அதாவது எப்படின்னா, நீங்கள் வச்சிருக்கிற உங்கள் பொருளை நம்ம யூடியூப் சேனல் மூலமாக நீங்கள் மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அதாவது நீங்கள் ஆயிரம் கோழி வளர்க்கலாம், அது மட்டும் இல்லாமல் ஆடு, மாட்டு பண்ணை, இதுமாரி நிறையா விவசாயம் சார்ந்த தொழில்கள் செய்யலாம். இந்த மாதிரி தொழில்கள் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு விற்பனை வாய்ப்பு ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயமா இருக்கும். நம்ம விவசாயம் சார்ந்த பொருட்களாக இருந்தாலும் கால்நடை சார்ந்த பொருட்களாக இருந்தாலும் நம்ம எந்த ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்லும் நாம் மார்க்கெட்டிங் பண்ண முடியாது. விவசாயம் சார்ந்த பொருட்களாக இருந்தாலும் சரி, பண்ணை சார்ந்த பொருட்களாக இருந்தாலும் சரி, விற்பனை வாய்ப்பு கம்மியாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க நம்ம இந்த விவசாயம் காப்போம் யூடியூப் சேனலை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது நீங்கள் அதிகப்படியான கோழிகளை வளர்க்குறீங்க, அது மாதிரி முட்டைகளை வச்சுருக்கீங்க, நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் அதுக்கான வழிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக கோழி வளர்ப்பில் மார்க்கெட்டிங் கஷ்டம்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம இந்த விவசாயம் காப்போம் யூடியூப் சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விற்பனை வாய்ப்பை ஏற்படுத்தி தரும், எனக்கு நம்பிக்கை இருக்குது. கால்நடை பொருட்களாக இருந்தாலும் சரி, அது மாதிரி விவசாயம் சார்ந்த பொருட்களாக இருந்தாலும் சரி, விற்பனை வாய்ப்பை அதிகப்படுத்தணும்னு விருப்பப்படுறவங்க என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நமது விவசாயம் காப்போம் ஃபேஸ்புக் பேஜோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மாதிரி நம்ம விவசாயம் சார்ந்த யூடியூப் சேனல் லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த சேனலை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இது போன்ற அடுத்து ஒரு நல்ல வீடியோ பதிவுக்குள்ள நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.